நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா மேம்? உங்க Tamil இண்டஸ்ட்ரியில தான் அதிகமா வேற வேற லாங்குவேஜஸ்ல இருந்து ஹீரோயின்ஸ நடிக்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. அதை நினைச்சு என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இப்ப நம்மள மாதிரியான ஆட்களுக்கு வாய்ப்புகள் கம்மியா கிடைக்குது அப்படின்னு?
ஃபீல் பண்ணி ஒரு யூஸும் கிடையாது.
கிடையாது.
நம்மளோட ஒர்க் பார்த்துட்டே போகணும். அண்டு வருது ப்ராஜெக்ட்ஸ் வருது.
இந்த இந்த ஜேர்னி அப்படின்னு சொல்லுவோம்ல, நீங்க இந்த இடத்துல வந்து பேசுற வரைக்கும் ஒரு ஸ்ட்ரகிள்ஸை கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்களா, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அது ஸ்ட்ரகிள்ஸ்னால் நிறைய பேர் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
நான் என்னோட ஜேர்னியை ஸ்ட்ரகிள்னு சொல்லவே மாட்டேன்.
ம், ம்.
ஆக்சுவலி எல்லாரும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்ஸ் தாண்டி தான் வரணும்.
ஓகே.
பட் நான் Film ஸ்கூல் போயிருந்தேன்.
ம்.
2 வருஷம் ஆக்டிங் படித்தேன், Film and Television Institute of India.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஹிந்தியில் ஒரு 2 ஃபில்ம்ஸ் பண்ணேன், சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸாக, சின்ன கேரக்டர்ஸ்.
ஓகே. ம், ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு மராட்டி படம் பண்ணேன் லீடா, மலையாளம் படம் பண்ணேன் லீடா, சுழல் 2 பண்ணேன், அப்புறம் Vellaikuthirai.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
ஸோ இது ரொம்ப ஒரு பிளெஸ்டான ஒரு ஜேர்னி தான் நினைக்கிறேன் நான்.
அதாவது ஒரு பேன் இண்டியன் Actress அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட நீங்க இதுக்குள்ள மறைச்சி சொல்றீங்கன்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன்.
<laughs>
ஏன்னா அது அப்படியும் சொல்லலாம், நான் பேன் இண்டியன் Actress ஆயிட்டேன்பா, என்னப்பா ஸ்ட்ரகிள் பத்தி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி. இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கும் நேர்ல பார்க்குற Abhirami க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கே மேம். அது ஆ.
அது நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் தயவு செஞ்சு வந்து மீட் பண்ணுங்க, ஏன்னா புரியவே மாட்டேங்குது நீங்கள் எந்த மாதிரி லுக்கில் இருக்கீங்கன்னு.
<laughs>
ஸோ யா, ஒரு ஒரு பிக்சரில் மாறி மாறி.
சோசியல் Media ல நம்மளை வந்து எப்போதுமே காமிச்சுக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ முக்கியமாக இருக்குது? நம்ம வந்து ஆக்டிவ்லேயே இருக்கணும், இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் இருக்கணும் அப்படின்னு.
Good question. Actually இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆனால் நான் அந்த ப்ரெஷர் எடுக்கிறது கிடையாது.
கிடையாது.
லக்கிலி நான் இது வரைக்கும் என்னோடய ஃபாலோயிங்காகயோ என்னோடய போஸ்ட்ஸ்க்காகயோ அதுக்காக ரிஜெக்ட் ஆனது கிடையாது.
ம்.
ஸோ லக்கிலி அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸோட பார்ட்டாக தான் நான் இருக்கேன்.
ஓகே.
I don't think இது ரொம்ப சஸ்டெயினபிள் ஒரு ஃபார்மேட்டுன்னு எனக்கு தோணலை.
ம்.
கொஞ்சம் வருஷத்தில் அது டை டவுன் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்ஸ்டாகிராமுக்கு முன்னாடியும் எல்லாமே இருந்துச்சு.
ம். சொல்லுங்க மேம், சொல்லுங்க. இங்கே ஆக்டர்ஸ் வந்துட்டு தான் இருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஸோ இது ஒரு சின்ன ஒரு ஃபேஸ்ன்னு நினைக்கிறேன்.